ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தொல்லை தீர விநாயகரை சுற்றி வந்து இந்த ஒரு பொருளை போடுங்கள். நாம் வாங்கிய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைவதை கண்கூடாக காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி விநாயகரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஒன்றொன்னா தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாலே நம்மளுடைய சங்கங்கள் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடியவர் விநாயக பெருமான். இவரை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக நாம இவரை வழிபாடு செய்யலாம். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை நாம எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் கடன் பிரச்சனை பெருமளவு நிறைய பேருக்கு இருக்குது. நாம் நம்மளுடைய பதிவிலேயே இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு நிறைய பரிகாரங்கள் வழிபாடுகள்லாம் சொல்லியிருக்கோம். எல்லாருக்கும் எல்லாமே வந்து கிடைச்சிடும், எல்லா பிரார்த்தனையும் எல்லாருக்கும் வந்து அது வந்து சரியாயிடும் அப்படின்னு இல்லை. ஒரு சிலருக்கு வந்து ஒரு பரிகாரம் செஞ்சாலே அதனுடைய பலன் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு நிறைய நாள் வந்து அவங்க வந்து வேண்டுதல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, வழிபாடு செஞ்சுட்டே இருப்பாங்க, பரிகாரங்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய கடன் பிரச்சனை குறையாது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். எல்லாருக்கும் எல்லாமே தீர்வாகி விடாது இல்லைங்களா? அதனால தான் நான் நிறைய பதிவு கொடுத்துருக்குறேன். இதில் எது வேணாலும் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வந்து உதவியாக இருக்கும். என்னடா இவங்களே இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க, எதை தான் நாம் செய்யறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து எல்லாருக்கும் இருக்கும். எல்லாருக்கும் ஒரு தடவையே அவங்களுடைய பிரச்சனை வந்து தீராது. அவங்க அவங்க கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு பலிக்கணும்னா கூட உங்களுடைய கர்ம வினைகள் வந்து குறையும். அப்படி நம்ம கர்ம வினைகள் குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பித்துவிடும். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். அதே மாதிரி கடன் தொல்லை தீர்வதற்கு விநாயகர் கோவிலை சுற்றி வந்து இந்த ஒரு பொருளை போடுங்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு. நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய்க்குள்ளேயே இருக்கும். நீங்கள் ஒரு கொள்ளு வாங்கிட்டு போய்க்கோங்க கடையில். அங்கே போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு சென்று உங்களுடைய உள்ளங்கையில் அதை வச்சுக்கோங்க. இந்த கொள்ளு பருப்பை வச்சுட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு விநாயகரின் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கோயிலை சுற்றி வந்து மூன்று முறை சுற்றி வரணுங்க. சுற்றி வந்துட்டு நீங்கள் அதை வந்து அப்படியே உங்கள் கோயிலுக்கு அந்த வெளியில் வந்து அங்கே போட்டுடுங்க. அங்கே இருக்கக்கூடிய பறவைகள், எறும்புகள், பூச்சிகள் இதெல்லாம் உண்ணும். அப்போ இப்படி நாம் செய்யும்போது நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்கூட காணலாம். இதை வந்து ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்றும் இதை நீங்கள் ஒரு வழக்கமாகவே வச்சுக்கோங்க. கொள்ளு பருப்பு ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு போனா போனால் கூட போதுமானதுங்க. உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்கள் வாங்கிட்டு போய்க்கோங்க. நிறைய நாங்கள் வாங்கி கொடுக்கலாமான்னா உங்கள் கையில் ஒரு வலது கையில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மீதியை வந்து அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்துருங்க. அவங்க வந்து பிரசாதம் செய்வதற்கு அதை பயன்படுத்தி கொள்வாங்க. நிறைய வாங்கி கொடுக்குறவங்க அப்படி வாங்கி கொடுங்க. நான் வந்து எல்லாராலையும் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரத்தை மட்டும்தான் சொல்லுவேன். ஒரு நூறு கிராம் வாங்கினா கூட அதை உங்கள் வலது கையில் எடுத்து நீங்கள் வந்து அதை கவரோடு அப்படியே எடுத்துக்க கூடாதுங்க. அந்த கவர்லேருந்து உங்கள் உள்ளங்கையில் வந்து அந்த கொள்ளு பருப்பை வந்து கொட்டிக்கணும். அதை அப்படியே மூன்று முறை விநாயகரை சுற்றி வலம் வந்து வெளியில் வந்து போட்டுடுங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். நீங்கள் அதை மாதிரி செய்யும்போது உங்கள் கடன் பிரச்சனை வந்து முற்றிலுமாகவே படிப்படியாக அது குறைந்துவிடும். குறைந்தது நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தியில் அன்று இந்த பரிகாரத்தை வந்து ஒரு மூன்று வாரம் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது நிச்சயம் உங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து பெருமளவு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இது வந்து ரொம்ப எளிமையானது தாங்க. ஆனால் பவர்ஃபுல்லானது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை விளையாட்டாக நீங்கள் செஞ்சு பார்த்தா கூட இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு நூறு கிராம் கொள்ளுல நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து மிகப்பெரிய ஒரு பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. நம்பிக்கையோட விநாயகர் நம்மளுடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் விநாயகர் பெருமான் உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.